ராமநாதபுரத்தில் ஐஸ்வர்யா பேக்கரி கடையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு ரத்தன் டாடா வடிவில் 7 அடி உயரத்தில் கேக் தயாரித்து கடையின் முன்பகுதியில் சனிக்கிழமை காட்சிப்படுத்தி உள்ளனர். ராமநாதபுரத்தில் மிகவும் பிரபலமான ஐஸ்வர்யா பேக்கரி உள்ளது. இந்த பேக்கரியில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு ஆளுமைகள் உருவத்தில் கேக் தயாரித்து காட்சிப்படுத்துவது வழக்கம். இந்த ஆண்டு ரத்தன் டாட்டாவை கௌரவப்படுத்தும் வகையில் கேக் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த கேக் சிலை 60 கிலோ சர்க்கரை மற்றும் 250 முட்டைகளை கொண்டு சுமார் 7 அடி உயரம், நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் உணவு கலைஞர்கள் 6 பேர் கொண்ட குழுவினர் 3 நாட்கள் 36 மணி நேரம் பணியாற்றி முழுமையாக ரத்தன் டாடா மற்றும் அவரது வளர்ப்பு நாயுடன் இருக்கும் வகையில் கேக் தயாரித்துள்ளனர். இதனை கடைகளின் முன்பகுதியில் கண்ணாடி கூண்டில் காட்சிப்படுத்தி வைத்துள்ளனர். கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்வதுடன் முன்னின்று செல்ஃபி எடுத்து செல்கின்றனர்.
டியூப்ல போட்டுருக்கு பாருங்க சார். பாருங்க, இல்லைன்னா பாருங்க. போட்டேன்.
என்ன ஒரு நாளைக்கு தூங்கலைன்னா என்ன ஆகி போறோம் நீ?
ஏப்பா, என்ன?